இருக்குது. வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pazhamudhircholai, அதாவது திரு திருமாலிருஞ்சோலையில இருக்க பழமுதிர் சோலைக்கு தான் வந்திருக்கோம். கீழே அழகர் கோயில், நடுவுல பதம், கீழே அழகர் கோயில், நடுவுல வந்து Pazhamudhircholai, அதுக்கு மேல வந்து நூபுரகங்கை தீர்த்தம் அப்படின்னு மூணு இருக்கு. நம்ம வந்து இப்போ நூபுரகங்கை தீர்த்தத்துல வந்து ஆஹ் நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து பழமுதிர்ச்சோலையில முருகனை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க அழகரை கும்பிட்டு தான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலையில இப்போ இருக்க இடம் வந்து சோலைமலை அப்படிம்பாங்க. இப்போ நாவல் மரம் ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து நாவல் மரம் மேல இருக்குது. இந்த நாவல் மரம் தான் ஆஹ் இது பக்கத்துல இது எல்லாமே நாவல் மரம் தான். ஒரு பழம்பெரும் மரமா இருக்கு இந்த மரம். இந்த மரத்துலதான் நாவல் பழம் வந்து முருகன் வந்து Avvaiyar கிட்ட வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட ஒரு மரம். இதுலயே இந்த எழுதி போட்டிருக்காங்க பாருங்க, அருள்மிகு வன வித்தக விநாயகர் திருக்கோயில் சோலைமலை, அருள்மிகு முருகப்பெருமானின் தல விருட்சமாக திகழும் இந்த நாவல் மரம். அதாவது இந்த நாவல் மரம் வந்து முருகப்பெருமானோட தல விருட்சம். இங்க இருக்க Pazhamudhircholai முருகப்பெருமானோட தல விருட்சமா இந்த நாவல் மரம் இருக்கு. தமிழ் மூதாட்டி ஔவைக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு ஞானத்தை தெளிவூட்டி வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் காட்சியளித்த இடம். ஆஹ் வள்ளி தெய்வானையோட Avvaiyar க்கு காட்சியளித்த இடம் இந்த இடம், இந்த நாவல் மரம் இருக்கிற இடம். பாடல் முக்கிய மாது தமிழ் தமிழிறை மாணிக்கு காதிலிருந்து உணார்விடு பாசமற்ற வேதகுரு குருபர குமரேசா அப்படின்னு இந்த பாடல் வந்து யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தா அருணகிரிநாதர் வந்து இந்த கோயிலை பத்தி திருத்தலத்தை பத்தி பாடல் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மரம் இந்த மரத்துல கந்த சஷ்டி விழா அப்ப இந்த மரத்துல வந்து நாவல் பழம் பரு பழுக்குமா. அதான் மற்ற மரங்கள்ல எல்லாம் வந்து எப்படின்னா ஆடி மாசம் வந்து பொதுவாகவே ஆடி மாசம் தான் நாவல் பழம் வந்து பழுக்கும். மற்ற மரத்துல எல்லாம் நாவல் பழம் வந்து ஆடி மாசம் பழுக்கும். ஆனா இந்த இப்ப நம்ம பாக்குறோம்ல இந்த விநாயகர் இருக்க இந்த நாவல் மரம் மட்டும் ஆஹ் கந்த சஷ்டி விழா அப்ப பழுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே இந்த நாவல் மரத்துக்கு வந்து சிறப்பு. இதை வந்து வணங்கி வணக்கத்திற்குரிய ஒரு விஷயமா இங்க வணங்கிட்டு போறாங்க மக்கள் எல்லாருமே. இங்க வந்து இந்த நாவல் மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்காரு. அந்த விநாயகருக்கு வெத்தலை மாலை போட்டு ஆஹ் வணங்கிட்டு போறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு மரமா இருக்கு இந்த மரம் வந்து ஆஹ் Pazhamudhircholai முருகனோட தல விருட்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரம் தான் வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்ட்டு Avvaiyar ஐ சோதிச்ச ஒரு இடம் இந்த திருமாலி திருமாலிருஞ்சோலை. இந்த இடமே ஒரு காட்டு பகுதியா இருந்த பகுதி, வனப்பகுதியா இருந்த பகுதி. ஆஹ் நம்ம திருவிளையாடல் படம்லாம் பார்த்திருப்போம். அதுல வந்து கே பி சுந்தராம்பாள் வந்து Avvaiyar ஐ நடிச்சிருப்பாங்க. அந்த பாடல்லாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அந்த பாடல்ல இடம்பெற்ற இடம் வந்து இந்த இடம் தான். இன்னைக்கும் வந்து ஆஹ் அந்த முருகன் கந்தசஷ்டி விழா, முக்கியமான முருகன் நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் இந்த மரத்துக்கிட்டையும் சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும் அப்படின்றத சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க இந்த Pazhamudhircholai போனீங்கன்னா, ஏன்னா நான் நிறைய தடவை வந்திருக்கேன் இந்த Pazhamudhircholai, ஆனா இந்த மரத்தை நம்ம நோட்டீஸ் பண்ணி நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம நேரா பஸ்ஸை பிடிச்ச அந்த ரோட்டு பகுதியிலே வந்தோம்னா டக்குன்னு அங்கே இறக்கி விடுவாங்க. நம்ம பழமுதிர்ச்சோலையில போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஆனா இப்படி ஒரு இடம் இருக்குன்றது நம்ம இன்னைக்கு வந்து காட்டு பாதையில நடந்து வந்தோம், அதனால இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சோம். ஆஹ் நூபுரகங்கை தீர்த்தத்துக்கு அழகர் மலை கீழே இருந்து நம்ம காட்டு பாதையில இன்னைக்கு நடந்து போவோம் அப்படின்றதுக்காக நடந்து வந்தோம். நடந்து வர வழியில அந்த கடை போட்டிருந்தாங்க. சரி, கடையில நிற்கும் போதுதான் இந்த போர்டை பார்த்தோன்னா தான் நம்மளுக்கே தெரிஞ்சிச்சு இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்ட்டு. அதனால கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா மறக்காம பார்க்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்கும். வந்து வணங்கிட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.